அனைவருக்கும் வணக்கம். முதலில் பிரம்மஸ்ரீ பிதாமகா பத்ரிஜிக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாம் ஞான மலர்கள் என்ற டாபிக் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறைய தெரியாமல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை சரி பண்ணிக்கிட்டு நம்ம எப்படி அது வந்து பயன் பண்ணணும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்மளால் ஞானம் பெற முடியும். ஏன்னா தியானம் செஞ்சால் ஞானம் வரும் என்றது தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு அதோட விவரங்கள் தெரியாது. ஸோ அதனால் இன்றைக்கு நாம் அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆன்மீகம் ஏன் மனிதர்களுக்கு கற்பிக்கணும், ஆன்மீகம் என்றால் என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆன்மா என்றால் என்ன? அதாவது ஆன்மா என்றது அதாவது கடவுளுக்கு சம்பந்தப்பட்டது. அதாவது ஆன்மீகம் என்றால் ஆன்மா. ஸோ கடவுளுக்கு சம்பந்தப்பட்டது ஆன்மீகம், உடலுக்கு சம்பந்தப்பட்டது பிராபஞ்சிகம் என்று சொல்வாங்க. நாம் ஆன்மீகமாக வளரணும் என்றால் ஆன்மா அடிப்படையில் தான் வளரும். அதாவது ஆன்மா நிலையை அடைந்து கடவுளாக நடந்துக்கணும், ஆன்மா சக்தி பெற்று கடவுளாக நாம் மாறணும். ஸோ பொதுவாக மனிதர்கள் எல்லாருமே மனோநிலையில் இருப்பாங்க. அதாவது மனதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதனால் மனதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவாங்க. அதுவே ஆன்மீகமாக வளரும் போது ஆன்மா நிலை பெற்று, அதாவது ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடவுளாக மாறிடுவாங்க. பொதுவாக மனம் என்றால் மனிதன், ஆன்மா என்றால் கடவுள். ஸோ மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க மனிதன் மாதிரி நடந்துக்குவாங்க, ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க கடவுள் போல நடந்துக்கிறாங்க. ஆன்மீகமாக வளராதவங்க மனிதன் மாதிரி நடந்துக்குவாங்க. மனிதர்களுக்கு மூணு குணங்கள்: தமோகுணம், ரஜோகுணம், சாத்விக குணம். ஸோ ஆன்மீகமாக வளரும் என்றவங்க ஆன்மீக நிலை அதாவது அடைய அடைய அவங்களுக்குள்ள இருக்கிற குணங்கள் மாற்றிக்கிட்டு அதன் மூலமாக நடவடிக்கை மாற்றிக்கிட்டு நிர்குண நிலைக்கு வந்து கடவுளாக மாறிடுவாங்க. ஆன்மீகமாக அதாவது ஒரு விதமாக சொல்லணும் என்றால், ஆன்மீகமாக வளரணும் என்றால் கண்டிப்பாக இந்த தியானத்தின் மூலமாக தான் நடக்கும். அதாவது ஒரு மனிதன் கடவுளாக மாறுற நிலை, மனது அதாவது மனிதனோட குணங்கள் குறைச்சிக்கிட்டு கடவுளோட குணங்கள் வளர்த்துக்கிறது, இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் பூஜை பண்ணுறதோ பக்தியோ கிடையாது, கடவுளாக மாறுறது தான். அதுக்கு முக்கியமாக தியானம் வேணும். நம்ம தியானம் செய்ய செய்ய உள்ள அந்தரங்கத்துக்குள்ளே இருக்கிற ஆன்மா கிட்ட போய் நெருங்குவோம். ஆன்மா என்றால் யாரு? கடவுள். ஸோ கடவுள்கிட்ட நெருங்குறதுனால கடவுளோட குணங்கள் எல்லாமே வந்துடும். அதாவது நம்மளுடைய மனித குணங்கள் தமோ குணத்திலிருந்து ரஜோகுணம், ரஜோகுணத்திலிருந்து சாத்விக குணத்து வந்து கடவுளாக மாறிடுவோம். இந்த மாதிரி விசேஷமாக தியானம் செஞ்சு எத்தனையோ பேர், அதாவது எத்தனையோ பேர் இருக்காங்க. ஷிரடி சாய்பாபா, சத்ய சாய்பாபா, மெஹர் பாபா, ராமகிருஷ்ண பரமஹம்சா, இவங்க எல்லாமே பிறந்த உடனே யாருமே அவங்கள வந்து கடவுள் என்று கூப்பிடல. அவங்க தியானம் செஞ்சு சமாதி நிலை அடைந்து அந்த இறைநிலை பெற்றப்புறம் தான் எல்லோருமே அவங்கள வந்து கடவுளாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் புத்தரை எடுத்துக்கோங்க. புத்தர் இளவரசனாக இருக்கும்போது யாருமே அவங்கள கடவுள் என்று கூப்பிடல. எப்போ அவங்க தியானம் செஞ்சு அவங்களுக்குள்ள மாற்றம் அடைந்ததோ அப்போதான் புத்த பகவான் என்று கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் யுக யுகங்களாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸ்ரீராமர், கிருஷ்ணர், ஜீசஸ், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு விதமாக சொல்லணும் என்றால் ஆன்மீகம் என்றால் அதாவது மனிதன் கடவுளாக நிறது தான் மாறுறது தான் ஆன்மீகம். அதாவது அது இல்லாமல் தனக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக குணத்தை தெரியப்படுத்துறது தான் ஆன்மீகம். மற்றவங்களுக்குள்ள தெரியப்படுத்துறது தான் ஆன்மீக போதனை என்று சொல்வாங்க. அதாவது ஆன்மீக நிலையில இருக்கிறவங்க வந்து தவறுகள் பண்ண மாட்டாங்க. ஆனால் உடல் நிலையில இருக்கிறவங்க பண்ணக்கூடாதுன்னு என்று கூட தவறுகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் என்றால் மதம், ஜாதி, குலம், அது அப்புறமா பழக்க வழக்கங்கள், இதெல்லாமே தவறுகள் செய்ய வைக்கும். வாழ்க்கையில வருத்தத்தோட வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதனால் ஆன்மீகமாக வளருது என்றது தியானத்தின் மூலமாக தான் நடக்கும். ஸோ நம்ம எல்லோருமே தியானம் செஞ்சு ஆன்மீகமாக வளர்ந்து கடவுளாக மாறணும். ஏன் ஆன்மீகம் மனிதர்களுக்கு கற்பிக்கணும் என்றால் மனிதர்கள் கஷ்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கும் அந்த கர்ம சக்கரத்திலிருந்து, அதாவது போகிறது வருது போகிறது வருது இதே தான் பண்ணிட்டு இருக்கிறோம், புனரப்பு ஜனனம் புனரப்பு மரணம், அதிலிருந்து வெளியே வர்றதுக்கும் ஆனந்தமாக வாழ்றதுக்கும் ஒரே ஒரு வழி ஆன்மீகம்தான். ஸோ அதனால் நான் ஏனென்றால் அதுக்கு என்ன காரணம் என்றால் மனிதர்கள் எவ்வளவு பிறவிகள் எடுத்தாலும் இந்த பிராபஞ்சிக விஷயத்துக்கு மேலே ஆர்வம் இருக்கும், சுகங்கள் மேலே வந்து அவங்க நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுறது என்றால் நிறைய தவறுகள், அதாவது நிறைய வருத்தங்கள், கஷ்டங்கள் இதெல்லாமே வந்துட்டு இருக்கு. இதுல இருந்து எப்படி வரணும்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆன்மீகமாக முன்னேறின இருக்கிறவங்க வந்து அவங்க வழிகாட்டணும். ஏன்னா அவங்களுக்கு தான் இதுல இருந்து எப்படி வரணும் என்றது தெரியும். ஸோ அதனால தான் மனிதர்கள் அப்போதான் அவங்களும் முழுமையாக இதிலிருந்து வெளியே வரும். அதனால தான் ஆன்மீகம் வந்து மனிதர்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதனால பத்ரி சார் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தியானம், விசேஷமாக தியானம் செய்யணும், ஞானம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த ஞானத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கணும். நாம் வந்து ஆன்மீக ஞானத்தில் முழுமையாக வளர்ச்சி அடையணும் என்றால் கண்டிப்பாக ஆன்மீகம் என்றது கட்டாயமாக சொல்லணும். ஸோ இதுதான் ஆன்மீகத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு மகான்களோட சாங்கத்தியம், அதாவது நம்ம ஒவ்வொரு விஷயத்துல நம்ம எப்படி ஆன்ம ஞானம் அடையிறது என்று பத்ரி சார் வந்து நமக்கு எளிமையாக சொல்லியிருக்காங்க. அதாவது மகான்களோட சாங்கித்யம் இது வந்து சாஸ்திரங்கள்ல நமக்கு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சாதுனாம் தர்சனம் புண்ணியம், ஸ்பர்சனம் பாபநாசனம், சம்பாஷணம் கோட்டி தீர்த்தம், கட்டாட்சம் மோட்சதாயகம். இதோட அர்த்தம் என்னவென்றால், அதாவது மகான்கள் பார்த்தால் புண்ணியம் வரும், அவங்க கூட இணைந்து இருந்தால் நம்ம பாவங்கள் போயிடும், அவங்க கூட பேசுறதுனால கோடி தீர்த்தங்கள் சுற்றி வந்தால் எவ்வளவு பிரயோஜனம் கிடைக்குமோ அவ்வளவு கிடைக்கும், அவங்களோட கட்டாட்சத்தினால மோட்சம் கிடைக்கும் என்றது பொதுவாக எல்லோருமே புரிஞ்சுக்குவோம். ஆனால் மகான்கள் சொன்னாங்க என்றால் அதுக்குள்ள நிறைய உள்ளர்த்தங்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ணோம் என்றால் நமக்கு கண்டிப்பாக புண்ணியம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட்டு சாதுனாம் தர்சனம் புண்ணியம், அதாவது ஞானம் தெரிஞ்ச மகான்கள், ஞானிகள், ருஷியர்களோ நாம பார்க்காம இருக்கிறதுனால தான் மனிதர்கள் வந்து நிறைய பாவங்கள், அதுக்கப்புறமா அதர்மமாக அநியாயமாக நடந்துக்கிறாங்க. எப்போ அவங்கள பார்த்துட்டு அவங்க சொன்ன போதனைகளும் அவங்க சொன்ன விஷயங்களும் கேட்டுட்டு அதை நாம் வழிபாடுல எடுத்துட்டு வந்தோம் என்றால், அதாவது அவங்க சொல்லும்போது அவங்க செய்கிற வேலைகள் பார்த்துட்டு அவங்க லோக கல்யாணகரமான விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாமே பார்த்துட்டு மனிதர்கள் இன்ஸ்பயர் ஆகிட்டு அவங்களும் அது பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போது ஞானம் ஈஸியாக, அந்த புண்ணியம் என்றது ஈஸியாக சம்பாதிக்கலாம். ஸோ அதனால் வெறும் பார்த்தால் புண்ணியம் கிடையாது, அவங்க சொன்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் புண்ணியம் கிடைக்கும். அதே மாதிரி ஸ்பர்சனம் பாபநாசனம், அதாவது அவங்களோட இணைந்து இருந்தால் பாவங்கள் எளிமையாக போயிடும். ஏன்னா இந்த உலகத்தில் அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது, ஞானிகளுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவங்க கூட இணைந்து இருந்துட்டு அவங்க கூட நம்ம அந்த விஷயங்கள் எல்லாமே கேட்கறதுனால, அதாவது அவங்க மனிதர்கள் தெரியாமல் பண்ணக்கூடாத வேலைகள் பண்ணிட்டு பாவங்களில் அவங்க மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க இல்லையா, அந்த பாவங்கள்ல இருந்து எளிமையாக வர்றதுக்கு அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, நிறைய சாதனைகள் சொல்லுவாங்க. அது யார் ஃபாலோ பண்ணுவாங்களோ, அதாவது அவங்களுக்கு யார் சேவை பண்ணுவாங்களோ ஈஸியாக அந்த பாவங்கள் இருந்தது எளிமையாக போயிடும். அதே மாதிரி சம்பாஷணம் கோட்டி தீர்த்தம், அதாவது அவங்க கூட பேசுறதுனால இந்த சிருஷ்டியில அவங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை, எல்லாமே தெரியும். அவங்க திவ்ய திருஷ்டியோட எல்லாமே பார்ப்பாங்க. அவங்க கூட பேசுறதுனால நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்றதுனால அதெல்லாமே கேட்டுட்டு நாமளும் அதெல்லாமே பயன்படுத்துறதுனால ஈஸியாக கோடி தீர்த்தங்கள் சுற்றி வந்தால் அவங்களுக்கு எவ்வளோ அனுபவம் கிடைக்கும். அந்த மாதிரி மகான்களோட நம்ம இணைந்து இருந்து அவங்களுக்கு சேவை பண்ணுறதுனால நமக்கும் அந்த அனுபவம் கிடைக்கும். அதே மாதிரி கட்டாட்சம் மோட்சதாயகம், அதாவது அவங்க கூட பேசுறதுனால அவங்களுக்கு சேவை பண்ணுறதுனால அந்த மகான்கள் அனுகிரகம் பெற்று அவங்க வந்து நமக்கு நிறைய வழிகள் காட்டுவாங்க. அதாவது தியான மார்க்கத்தில் எப்படி போகணும், ஆன்ம ஞானம் எப்படி அடையணும் என்ற நிறைய வழிகள் காட்டுவாங்க. அது எல்லாமே நாம் சுயமாக நம்ம அந்த சாதனை செஞ்சு அதிலிருந்து ஈஸியாக வரலாம். ஆனால் இங்கே ஒன்று மாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கணும், மோட்சம் என்றது யாரும் கொடுக்க முடியாது. அவங்கவங்க தனியாக தான் அவங்க சுயமாக செஞ்சு தியான சாதனை செஞ்சு மோட்சம் பெற முடியும். ஸோ அதனால் அந்த ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி நாம் இதெல்லாமே செயல்படுத்திட்டோம் என்றால் கண்டிப்பாக அதோட அர்த்தம் நமக்கு நல்லா புரிய வரும். அதாவது மகான்கள் ஏதாவது சொன்னாங்கன்னா உள்ள அர்த்தங்கள் நிறைய இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிட்டே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனால் பொதுவாக எல்லோருமே என்ன பண்ணுவோம், மகான்கள் வந்தாங்கன்னா அவங்கள பார்த்தா போதும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ அவங்க கூட பேசினா போதும்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு பத்ரி சார் எடுத்துக்கோங்க, அவங்க இதுக்கு எல்லாமே அவங்க ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். அவங்க கூட இணைந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிய வருது, ஃபாலோ பண்ண முடியுது. ஸோ இது அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து கஜேந்திர மோட்சம். கஜம் என்றால் என்ன? யானை. ஸோ நமக்கு நிறைய புராணங்களில் வந்து கதை ரூபமாக சொல்லுவாங்க. எதுக்கு அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க என்றால், அதாவது மனிதர்களுக்குள்ள மாற்றங்கள் வரணும் என்றதுக்காக கதை மூலமாக சொல்கிறாங்க. நாம் எல்லோருமே அது கதை மாதிரி படிக்காம அதுக்குள்ளே இருக்கிற உள்ள அர்த்தங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ணோம் என்றால் கண்டிப்பாக நம்ம அந்த பயன்படுத்தலாம். ஸோ கஜேந்திர மோட்சம் என்றால் கஜம் என்றால் யானை. ஒரு வாட்டி அது வந்து தண்ணியில முதலைக்கிட்ட மாட்டிருக்கும். அது எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அதில் வெளியே வர முடியல. தன்னோட சக்தியும் புத்தியும் யூஸ் பண்ணிக்கும், ஆனால் வெளியே வர முடியல. கடைசிக்கு என்ன பண்ணும், அந்த நாராயணனை பிரார்த்திக்கும். நாராயணன் வந்து அந்த முதலை சம்ஹாரம் பண்ணி அந்த வருத்தத்திலிருந்து காப்பாற்றுவாங்க. இது கஜேந்திர மோட்சம் ஸ்டோரி. ஆனால் இதுக்குள்ள மெசேஜ் என்னவென்றால், மனிதர்கள் சம்சார பந்தத்தில் மாட்டிக்கிட்டு அதாவது வெளியே வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அந்த துக்கத்தில். அதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, பஜனை பண்ணுறாங்க, ஸ்தோத்திரங்கள் படிக்கிறாங்க, ஜப்பம் பண்ணுறாங்க, குருமார்கள் நாடி போய் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் சுற்றி வராங்க. ஆனால் அதிலிருந்து முழுமையாக வெளியே வர முடியல, மோட்சம் அடைய முடியல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பவபந்தத்திலிருந்து வெளியே வரணும் என்றால் கண்டிப்பாக மோட்சம் அடையணும் என்றால் அது அந்த நாராயணன் என்ற ஆன்மாவை கிட்ட நாம் சேரணும். அந்த ஆன்மா கிட்ட சேரும்போது மோட்சம் அடைந்தால் கண்டிப்பாக எப்படி அந்த நாராயணன் முதலை சம்ஹாரம் பண்ணாங்களோ நம்ம கர்மாக்கள் எல்லாமே எரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் அதாவது அந்த முதலை என்ற துக்கத்திலிருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க என்றால், அதாவது கடவுள்கிட்ட போய் சேரணும். கடவுள் என்றால் யாரு? ஆன்மா. ஆன்மா கிட்ட போய் சேர்றது எப்படி? தியானத்தின் மூலமாக தான். தியானத்தின் மூலமாக அந்தரங்கத்துக்குள்ள இருக்கிற ஆன்மா கிட்ட போய் சேர்றது தான் இந்த கஜேந்திர மோட்சத்தோட ஸ்டோரி. ஸோ எவ்வளோ அர்த்தங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறமா நனைஞ்சால் அதிகமாகும். ஸோ அது என்னவென்றால், இப்போ நிறைய பேர் நிறைய வார்த்தைகள் பேசிட்டு இருப்போம், நிறைய பழமொழிகள் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் நிறைய பேருக்கு அதோட அர்த்தங்கள் தெரியாது. ஆனால் நம்ம பத்ரிஜி வந்து ஒவ்வொன்றுக்கும் அழகாக அர்த்தம் சொல்லிட்டு அதை அப்படியே ஆன்மீகத்துக்கு கூட மாற்றுவாங்க. அதாவது ஏதாவது நனையாமல் இருந்தால் கையளவு தான் இருக்கும், அதுவே நனைஞ்சா அதிகமாயிடும். அப்போது கையால் நம்மளால் பிடிக்க முடியாது, தலை மேலே தான் சுமந்துட்டு வரணும். அந்த மாதிரி சொல்லிட்டு இந்த பழமொழிக்கு அவங்க ஆன்மீகமாக எப்படி கன்வெர்ட் பண்ணிங்கன்னா, மனிதர்கள் வந்து வரும்போது கையளவு கர்மாக்கள் தான் எடுத்துட்டு வருவாங்க. ஆனால் அறியாமையில் அது நனைஞ்சி நனைஞ்சி அதிகமாகி அந்த கஷ்டங்கள் தாங்க முடியாமல் இந்த வாழ்க்கை எதுக்குன்னு என்று நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ நாம் ஃபஸ்ட்டு நமக்குள்ளே இருக்கிற அந்த அஜ்ஞானத்தை வந்து நாம் விளக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் அந்த கஷ்டங்கள் என்றது அதிகமாகாது. ஆனால் யாருமே அது முயற்சி பண்ணுறதில்லை. அதாவது ஞானம் சம்பாதிக்கணும் என்று யாருமே நினைக்கிறதில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த டாக்டரோ இந்த டாக்டரோ அந்த கடவுள்கிட்ட போகிறதோ செஞ்சு கஷ்டங்கள் அதிகமாக்குறாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க பத்ரி சார். அதாவது மயசபையில் துரியோதன் கீழே விழும்போது திரௌபதி பார்த்து சிரிச்சாங்க. அத்தோட அது விட்டு இருந்தா நல்லா இருக்கும். ஆனா அதே பத்தி அவங்க சிரிச்சாங்க, அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லி அதே நினைச்சி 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 என்ன ஆயிடுச்சு, அது நனைஞ்சி அதிகமாயிடுச்சு. அதிகமானதுனால என்ன ஆயிடுச்சு, ஒரு பாரத போரே உருவாயிடுச்சு. அதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாரத போரே உருவாகி அதுக்கப்புறமா துரியோதன் அழிவுக்கு காரணமாயிட்டான். ஸோ இதுல பத்ரி சார் என்ன சொல்ல வராங்க என்றால், நமக்குள்ள இருக்கிற அறியாமை ஃபர்ஸ்ட் நாம விளக்கிக்கணும். அதுக்கு ஞானம் வேணும். அதுக்கு நிறைய ஞான புத்தகங்கள் படிக்கணும், தியானம் செய்யணும். எப்போ நாம தியானம் செய்யுமோ, நமக்கு ஞானம் அடையுமோ, அப்போ ஈஸியாக நாம எடுத்துட்டு வந்த கர்மாக்கள் எல்லாமே எளிமையாக போயிடும், சாஸ்வதமாக ஆனந்தமாக இருக்கலாம் என்று பத்ரி சார் ஒரு பழமொழியை அந்த அர்த்தம் சொல்லிட்டு அதை ஆன்மீகமாக கன்வெர்ட் பண்ணிட்டு நமக்கு எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் என்னவென்றால், அனைவரும் கடவுளோட ஸ்வரூபங்கள் தான். ஸோ இப்போ இந்த உலகத்துல கடவுள் இல்லாதது எதுவுமே, கடவுள்து இல்லாதது எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாமே அந்த கடவுள்ல இருந்து வந்தது தான். ஸோ இந்த உலகத்துல நம்ம நிறைய பேர் நிறைய ஜீவிகளை பார்க்குறோம், எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. அதுவும் மனிதர்களை எடுத்துக்கோங்க, மனிதர்களும் ஒரே மாதிரி இருக்காது. ஆணும் பெண்ணும் இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் பெண்ணையே எடுத்துக்கோங்க. சில பேர் ஹைட்டாக இருப்பாங்க, சில பேர் குள்ளமாக இருப்பாங்க, சில பேர் குண்டாக இருப்பாங்க, சில பேர் ஒல்லியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கடைசிக்கு இரட்டை குழந்தைகளில் கூட நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னா சிருஷ்டி வந்து அவ்வளவு சிறந்தது. அதே மாதிரி சில பேர் அழகாக இருப்பாங்க, சில பேர் அசிங்கமாக இருப்பாங்க, சில பேர் பணத்தோட அகங்காரத்தோடு இருப்பாங்க, சில பேர் ஏழையாக அடங்கி ஒதுங்கி இருப்பாங்க. மற்ற ஜீவராசிகளை எடுத்துக்கினாலும் சிலது வந்து அழகாக இருக்கும், சிலது வந்து பார்த்தாலே அருவருப்பாக இருக்கும், சிலது வந்து நல்லது பண்ணும், சிலது வந்து எதுவுமே பண்ணாது. இந்த மாதிரி உலகத்தில் விவ்விதமானவங்க இருக்காங்க. ஆனால் எல்லோருமே கடவுள்மார்கள், கடவுள் ஸ்வரூபங்கள் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் நடவடிக்கை மட்டும் அந்த மாதிரி இருக்காது. ஸோ மனிதர்கள் எடுத்துக்கிட்டாலும் நடவடிக்கை அந்த மாதிரி இருக்காது. ஸோ ஆனாலும் இப்போ ஒரு பன்னி எடுத்துக்கோங்க எக்ஸாம்பிள், அது வந்து ஒரு கோயில் சுற்றி சுற்றி வந்துச்சுன்னா அதுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா இது ரியலாக நடந்தது. அதே மாதிரி ஒரு குரங்கு வந்து கோயிலுக்குள்ளே போய் உட்கார்ந்தால் அது ஹனுமான் சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு பாம்பு விக்கிரகத்துக்கு சுற்றி இருந்தால் அதுக்கு பூஜை பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே கடவுள்மார்கள் மாதிரி தெரியல. ஆனால் சிலதுக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க என்றால், அதாவது அவங்களுடைய நடவடிக்கை, அவங்கனால நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குதுன்னு என்றதுனால சில விலங்குகளுக்கு மட்டும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவ்வளவு கன்ஃபியூசன்ஸு இந்த மாதிரி விவிதமாக இருக்காங்க. ஆனால் யாரோட நடவடிக்கையும் கடவுள் மாதிரி இல்லை. ஏன்னா கடவுள் என்றால் எல்லாருக்குமே ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அதாவது கடவுள் வந்து நல்லவங்க, சாந்த ஸ்வரூபி, கருணையோடு இருப்பாங்க, எல்லோருமே சமமாக பார்ப்பாங்க, அன்போடு இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தா யாரோட நடவடிக்கையும் அந்த மாதிரி இல்லை. எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன்ஸ் தான், ஏன் இந்த மாதிரின்னு. பெரியவங்களுக்கு கூட நமக்கு நிறைய உதாரணம் சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாருமே கடவுள்ல இருந்து வந்தவங்க தானே. அதாவது ஒரு பானை எடுத்துக்கோங்க, பானை பேர் வேற இருக்கும், பிரயோஜனம் வேற இருக்கும். ஆனால் எல்லாமே மண்ணில் இருந்து வந்ததா. அந்த மாதிரி தான் எல்லாருமே அந்த கடவுள்லேருந்து வந்தவங்க தான். ஆனால் இது கேட்குறதுக்கும் சொல்கிறதுக்கும் நல்லா இருக்குது, ஆனால் செயல்பாடுல இல்லை. ஏன்னா பாருங்கள், எக்ஸாம்பிள் இப்போ பண்டிதர்களே எடுத்துக்கோங்க, அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. கேட்குறவங்களை பார்த்து அவங்க என்ன நினைப்பாங்க, நாம தான் ரொம்ப உயர்வானவங்க, அதனால காலை கூட கும்பிட சொல்லுவாங்க. இப்போது சில பேருக்கு டவுட் வரும், ஏன்னா எல்லோருமே சமமு, ஆனால் அவங்க மட்டும் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு. இன்னும் சில பேருக்கு வந்து உலகத்திலேயே மனிதர்கள் இந்த மாதிரி இருக்காங்க, சில பேர் வந்து மோசம் பண்ணுறாங்க, குற்றம் பண்ணுறாங்க, தௌர்ஜன்யம் பண்ணுறாங்க, மானபங்கம் பண்ணுறாங்க. ஸோ ஏன் இந்த மாதிரி இருக்காங்கன்னு. இன்னும் சில பேர் நினைப்பாங்க, நாம கடவுளானால் நமக்கு ஏன் அந்த மாதிரி சக்திகள் இல்லை என்று நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நினச்சிக்கிட்டே சில மரங்களுக்கு பூஜை பண்ணுறது, சில கல்லுகளுக்கு பூஜை பண்ணுறது, சில விலங்குகளுக்கு பூஜை பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்கன்னா அதனால் நிறைய பிரயோஜனங்கள் இருக்குது, அது நல்லது செய்யுது என்றது சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு என்ன புரியுறது, அதாவது இந்த உலகத்தில் யார் நல்ல விதமாக நடந்துக்குவாங்களோ, நல்லது செய்வாங்களோ அவங்கள மூலமாக என்னென்ன லாபங்கள் கிடைக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் பூஜை பண்ணுறாங்க, மிச்சவங்களுக்கு இல்லை. அதுதான் விலங்குகளுக்கு பண்ணுறது நாம் பார்த்துருக்குறோம் இல்லையா, எக்ஸாம்பிள்ஸு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே என்ன காரணம் என்றால் அறியாமை, அஜ்ஞானத்தின் மூலமாக தான் நாம் இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி செய்யறதுனால நாம தான் நஷ்ட போகிறோம். ஏன்னா இந்த சிருஷ்டியோட ரகசியத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். சர்வம் கல்விதம் பிரம்மா. ஸோ எல்லாமே அங்கிருந்து வந்துதான் தெரிஞ்சுக்கிட்டு யாரு கூட எப்படி நடந்துக்கணும் என்று நம்ம நடந்துக்கிட்டு வாழ்ந்தோம் என்றால் அந்த வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அந்த வாழ்க்கையில் அவங்களும் மெதுவாக கடவுள் ஸ்வரூபங்களாக மாறிடுவாங்க. திரும்பி இங்கே ஒரு டவுட் வரும் எல்லோருக்குமே. ஸோ எல்லோருமே கடவுள்மார்கள் என்றும் போது நாம் வேலைக்காரங்களை வச்சுக்கிட்டு வேலை வாங்கலாமா? அதாவது நான் வந்து மேனேஜரு பியூனு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கும் சீட்டு கொடுக்கணுமா என் பக்கத்தில் வச்சுட்டு? அதே மாதிரி பொண்டாட்டியோட இல்லற வாழ்க்கை வாழலாமா? எனக்கு அநியாயம் நடந்தால் நான் என்ன பண்ணணும்? ஏதாவது அக்கிரமம் ஏதாவது அவமானமாக பேசினால் நான் என்ன பண்ணணும் என்று நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு யோக வசிஷ்டர் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யோக வசிஷ்டத்தில் அதாவது கர்மாக்கள் வேறு, பாவம் மட்டும் ஒன்று தான் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த உலகத்தில் நிறைய ரூபங்கள்ல இருக்கும், நிறைய பேர்கள் இருக்கும், நிறைய பிரயோஜனங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாமே அந்த கடவுள்கிட்ட நின்று வந்தது தான் என்ன தெரிஞ்சுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, ஒரு தங்கம் எடுத்துக்கோங்க. தங்கத்தில் வந்து நம்ம நிறைய நிறைய செஞ்சு போட்டுக்குவோம். அதாவது அது பேர் வேறே இருக்கும், அது பிரயோஜனம் வேறே இருக்கும். அதாவது அது சின்னதானாலும் பெருசானாலும் அது தங்கம் தான், தங்கத்துலேருந்து வந்ததா. அது பத்திரமா நம்ம காப்பாற்றும் போது என்ன பண்ணுவோம், எல்லாமே ஒரே பெட்டியில் ஜாகிரதையாக பத்திரமா வச்சுக்குவோம். அதுக்கு காரணம் என்ன, அது தங்கம் என்றதுனால. அது பெருசானாலும் சின்னதானாலும். அதே மாதிரி நாம் எல்லோருமே இந்த சைத்தன்யத்திலிருந்து வந்திருக்கிறோம் என்று புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். அதே மாதிரி வேலைக்காரங்க கிட்ட நம்ம வேலை வாங்கலாம். எப்படி? அவங்களுக்கு என்ன, அதாவது அவங்கள வந்து அவமானப்படுத்தக்கூடாது, ஓவராக நம்ம வந்து அவங்கள வந்து அதட்டவும் கூடாது, வேலைகளும் கொடுக்கக்கூடாது. நாம் என்ன சாப்பிட்றோமோ அது அவங்களுக்கு கொடுக்கணும். வேலைக்காரங்களும் சொல்லிட்டு ஏதோ பழசுது கெட்டு போனது அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி மனைவியோட இல்லற வாழ்க்கை ஆனந்தமாக வாழலாம். அவங்களும் நானும் ஒன்று தான், ரெண்டு பேருமே சமம்தான் என்ற பாவனில் சொல்லியிருக்காங்க இல்லையா? பாவம் மட்டும் ஒன்று தான், கர்மாக்கள் வேறு வேறு, அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி விலங்குகள் எடுத்துக்கோங்க, குதிரையை எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறமா கழுதை எடுத்துக்கோங்க. எந்த விலங்குகளானாலும் நம்ம வேலை வாங்கலாம். ஆனால் அதை துன்புறுக்கக்கூடாது, ஹிம்சை பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன வேணுமோ அதுக்கு கொடுக்கணும், அதுக்கு அப்பப்போ ஓய்வும் கொடுக்கணும். ஸோ இதெல்லாமே செஞ்சோம் என்றால் எல்லாமே தெய்வஸ்வரூபங்கள் என்ற உணர்வுக்கு வருவோம். ஆனால் மனிதர்கள் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க என்றால் அஜ்ஞானத்தினால தான், ஞானம் இல்லாததுனால தான். அந்த ஞானம் வரணும் என்றால் கண்டிப்பாக எல்லோருமே தியானம் பண்ணணும். தியானம் பண்ணால் ஞானம் வரும். ஞானிகள் எப்பவுமே யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க, யாரையும் கஷ்டப்படுத்த விட மாட்டாங்க. ஸோ அதனால் நாம் எல்லோருமே ஞானம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், ஞானம் பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த விழிப்புணர்வு என்றது வரும். ஸோ இது அனைத்து ஸ்வரூபங்கள் ஒன்றுதான் என்று இதெல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும் என்றாலும் கூட கண்டிப்பாக ஞானம் இருந்தாதான் இதை புரிஞ்சுக்குவோம், இதை ஆக்செப்டும் பண்ணுவோம். ஞானம் இல்லைன்னா நாம் இதை புரிஞ்சுக்க மாட்டோம்.